Hi friends, welcome back to Madura lifestyle channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது இட்லி தோசைக்கு பக்காவான டேஸ்ட்டில் தக்காளியோட விலை அதிகமாக விற்கிற இந்த நேரத்தில் தக்காளி இல்லாமல் சுவையான கார சட்னி இட்லிக்கு இன்றைக்கி நான் பண்ணியிருக்கேன். இதை நீங்கள் தோசை சப்பாத்திக்கு கூட வச்சு சாப்பிட்லாம், ரொம்பவும் நல்லாயிருக்கும். வீட்டில் இருக்க பொருட்களை வச்சு ஈஸியாக சுவையான கார சட்னி எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் லேசாக ஹீட் ஆனதுக்கப்புறமா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக ஒரு டேபிள் ஸ்பூன் உருட்டு உளுந்தம்பருப்பு, வெள்ளை உளுந்து சேர்த்துருக்கேன். இதுக்கு கருப்பு உளுந்து கூட யூஸ் பண்ணிக்கலாம். சேர்த்துருந்த ரெண்டு பொருட்களையும் ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சு வறுத்து விட்டுக்கோங்க. வறுக்க ஆரம்பித்து ஒரு நிமிஷத்துலேயே லேசாக கலர் சேஞ்ச் ஆகும். இந்த ஸ்டேஜில் வரமிளகாய் சேர்த்துக்கோங்க. மிளகாயோட காம்பெல்லாம் கிள்ளிட்டு பத்து வரமிளகாய் சேர்த்துக்கோங்க. மிளகாய் சேர்த்ததும் ரெண்டு நிமிஷம் வறுத்து விட்டுக்கோங்க. கரெக்டாக அந்த கடலைப்பருப்பும் நல்லா வறுப்பட்டு வந்துடும் மிளகாய் கூடயே. எந்த அளவுக்கு வறுக்கிறோமோ அந்த அளவுக்கு சட்னியோட டேஸ்ட்டும் மணமாக இருக்கும். கோல்டன் ப்ரௌன் ஆனதும் வேறு பாத்திரத்தில் மாற்றி எடுத்துக்கோங்க. இதை அப்படியே வச்சிடலாம். இப்போ அடுத்ததாக அதே கடாயிலேயே ஏற்கனவே சேர்த்திருந்த எண்ணெயில் ரெண்டு முழு பூண்டு அதை தோல் உரிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. பூண்டை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சு வதக்கி விட்டுக்கோங்க. பூண்டு வதங்கி லேசாக கலர் மாறினதும் மூணு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. இந்த சட்னிக்கு சின்ன வெங்காயம் சேர்த்தா தான் இதோட சுவை நல்லாயிருக்கும். சட்னியும் சீக்கிரத்தில் நீர்த்து போகாமல் இருக்கும். வெங்காயத்தையும் பூண்டு கூட நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் பூண்டு ரெண்டுமே நிறம் மாறி வந்ததும் ஒரு பெரிய நெல்லிக்காய் அளவில் புளி எடுத்துக்கோங்க. இதில் கொட்டைகள் சின்ன சின்னதாக நாரெல்லாம் இருக்கும், அதெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு சுத்தமானதாக பார்த்து எடுத்து சேர்த்துக்கோங்க. புளியை சேர்த்ததும் ரெண்டு நிமிஷம் இதே மாதிரி லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வதக்கின பொருட்களெல்லாம் நல்லா ஆற வச்சு எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு மிக்சி ஜாரில் வறுத்து வச்சுருந்த மிளகாய் வத்தல், கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்பு, சட்னிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து கொர கொரப்பாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்ததுக்கப்புறமா வதக்கின பூண்டு, வெங்காயம், புளி இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மைய அரைச்சிக்கோங்க. அடுத்ததாக ஏற்கனவே வதக்கின கடாயிலேயே மூணு டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் லேசாக ஹீட் ஆனதும் அரை டீஸ்பூன் அளவு கடுகு சேர்த்துட்டு கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு கொத்தளவு கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இப்போ அடுத்ததாக அரைச்ச சட்னியை கடாயில் சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் சேர்த்ததுக்கப்புறம் எண்ணெயில் கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டதும் மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அந்த தண்ணியும் சட்னி கூட சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட விட தண்ணியெல்லாம் நல்லா சட்னி உறிஞ்சிக்கிறோம். லாஸ்ட்டாக ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சேர்த்ததும் ஸ்டவ்வை லோ ஃப்ளேம்லேயே வச்சு ரெண்டு நிமிஷம் மட்டும் கலந்து விட்டுக்கோங்க. இந்த சட்னியை அப்படியே வெளியே வச்சாலும் ரெண்டு மூணு நாளைக்கு கூட கெடாமே இருக்கும். ஃப்ரிட்ஜில் வச்சு டூ வீக்ஸ் வரைக்கும் கூட யூஸ் பண்ணிக்கலாம். பேச்சுலர்ஸ், வேலைக்கு போகிறவங்கன்னு அதே சமயம் ட்ராவல் டைமிங்கில் வீட்டிலேருந்து ஃபுட் பேக் பண்ணி போகிறவங்களுக்கு இந்த சட்னி ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சீக்கிரத்தில் கெட்டு போகாது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.